இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கும்போது அந்த அடிநிலம் அந்த அடிநிலம் யாருடைய பேரில் இருக்குதோ அவங்களுடைய ஜாதகத்தில் நாலாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த அவங்க ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கெட்டு போயிருக்கக்கூடாது. எப்படின்னா கேது பகவான் கூட சேர்ந்துருந்தாவோ அதை சாரம் வாங்கியிருந்தாவோ அவங்க பேரில் வீடு கட்டினா அந்த வீடு வந்துட்டு வாஸ்துக்காகவும் அமையாது. ரெண்டாவது வந்து குடும்பத்துலேயும் குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். குடும்ப குடும்பத்தில் பல சிக்கல்களை ஏற்படுத்துகிற வாய்ப்பு அதிகம் உண்டு. அதனால் அப்படி உள்ள ஜாதகர் என்ன செய்யலான்னா, அவங்க குடும்பத்தில் யாருக்கு நல்ல ஒரு சுக்கிர பகவான் பாதிக்கப்படாமல் நாலாம் இடம் கெடாமல் இருக்குதோ அவங்க பேரில் அந்த பத்திரப்பதிவை மாற்றி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டினா நல்லபடியாக வீடு அமையும். அதே நேரத்தில் வாஸ்து போடுறோம், அதாவது வாஸ்துனால கால் போட்டு நம்ம வீடு வேலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த நாள் அந்த அடிநிலத்துக்கு சொந்தக்காரருடைய பேரில், அதாவது அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, அவங்க சுக்கிரன் மேலே சுபகிரகமான குரு பகவானோ அல்லது கோச்சார சுக்கிர பகவானோ பயணம் பண்ணிட்டு இருந்தாங்களா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து நல்ல ஒரு வளர்புறையில் முகூர்த்த நாள்லையும் பார்த்து இந்த வீடை ஆரம்பிச்சிக்கலாம். அது சிறப்பாக முடியும். அந்த மாதிரி வீடு கட்டி முடித்தோமா நல்ல ஒரு வளர்ச்சியாகவும் இருக்கும், சந்தோஷத்தையும் கூடும், அடுத்தடு அடுத்தடுத்து நல்ல ஒரு யோகத்தையும் கொடுக்கும். நன்றி.